தொடர்ந்து பல்வேறு கட்டங்களா வந்து அவங்க நிரபராதி நிரூபிக்கப்பட்டு திருப்பி மறுபடியும் வந்து மேல்முறையீடு கேஸ் வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவங்க வந்து விசாரிக்கலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் இன்னைக்கு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கு. நிறைய குற்றச்சாட்டுகளும் சொல்லப்படுது. ஒரு மாதிரி ஒரு சாரா செயல்பட்டிருக்கிறாரு நீதிபதி, நாங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி டிஆர்பி ராஜா வந்து ஒரு ட்விட்டரும் போட்டிருந்தாரு. ஸோ இது நீங்க இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த தீர்ப்பு வந்து மிக தெளிவான ஒரு தீர்ப்பு. ஒரு சார்பாக செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றது முதல்ல அது நீதிமன்ற ஒரு அவமதிப்பாகும்.
ம்.
ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் சரியா தவறா, ஆஹ் அவர் எடுத்துக்கொண்ட அளவீடுகள் சரியா தவறா என்கின்ற விமர்சனத்தை வைக்கலாமே ஒழிய ஒரு தலை சார்புடன் அவர் செயல்பட்டதாக இவர்கள் சொல்வது என்பது முழுக்க முழுக்க தங்கள் மீது தங்களுடைய ஊழலில் தாங்கள் பெற்ற தண்டனையை மடைமாற்றி விடுவதற்காக அவர்கள் சொல்லுகின்ற செய்தி.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கு வந்து பல்வேறு கட்டங்களா ஜெயிச்சு வந்தாங்க அப்படின்னு சொல்றீங்க, அது சாதனை இல்லை.
ம். ம். ம்.
இவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு வருவாய்க்கு அதிகமான சொத்து சேர்த்ததாக.
ம்.
அந்த வழக்கு விசாரணை வந்தபோது கீழ்நிலைய கீழ் நீதிமன்றம் ஒரு அளவீடு எடுத்திருக்கிறது. எப்படின்னா, பொன் திரு பொன்முடி என்பவர் வேறு, அவருடைய மனைவி என்பது வேறு, இருவருடைய வருவாயும் தனித்தனியாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஒரு, அது எப்படி சொல்றதுன்னா, கணவன் மனைவியோட இன்கம் இந்த இது போன்று வருவாய்க்கு அதிகமான சொத்து சேர்க்கின்ற வழக்குகளில் பிரித்து பார்க்கப்பட்டால் ஆஹ் கணவன் பெறுகிற அதிகமான வருவாய் முழுவதும் மனைவி பேரில் மாற்றிவிட்டால் ஆஹ் அது தவறே இல்லை என்று பொருள்பட்டு விடாதா? மிக தெளிவான பொருண்மையில் மிக மிக தெளிவாக இந்த சட்டம் இதனுடைய நோக்கம், அதாவது ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷன் ஒரு சட்டத்தை உருவாக்குகிற போது அதனுடைய ஆப்ஜெக்ட் என்ன என்று பார்த்து தான் அந்த சட்டப்பிரிவுகளை நாம் அணுக வேண்டும். அப்படி அணுகினால்தான் அதற்கான உண்மையான பொருட்கள் புரியும். அந்த அடிப்படையில் மிக தெளிவாக இந்த செக் பீரியட் என்று சொல்வார்கள், எந்த தேதியில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அதிலிருந்து எந்த தேதி வரை அவர் அமைச்சராக இருந்தாரோ இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் பெற்றிருக்கின்ற வருமானம் அவர்கள் பெற்ற நியாயமான ஊதியத்திற்கு சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதுதான் இந்த கேள்வி.
ம்.
மிக சுலபமான ஒரு கேள்விதான். அப்படிப்பட்ட இந்த விடயத்திற்கு இவர்களால் சரியாக கணக்கு காண்பிக்கப்படவில்லை. இன்னொன்று, இவ்வளவு அபரிமிதமான வருவாயை ஏ டூ என்று சொல்லக்கூடிய பொன்முடி அவர்களுடைய மனைவியார் பெற்றவர் என்று வாதாடுகிறவர்கள் இந்த எஃப்ஐஆர், இந்த வழக்கு பதிவிடுவதற்கு முன்பாக அவர் ஐடிஏ பயில் தாக்கல் செய்யவில்லை, அதாவது வருமான வரி கணக்கே தாக்கல் செய்யாதவராக இருந்திருக்கிறார். இந்த வழக்கு பதியப்பட்டவுடன் அவசர அவசரமாக அவர்கள் இது போன்ற ஒரு கணக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந் அப்படி தாக்கல் செய்யக்கூடிய கணக்கினுடைய நம்பகத்தன்மை, வேலிடிட்டி என்ன என்று இந்த நீதிபதி மிக சரியாக சுரேஷ் ராசன் வழக்கில் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இதை அணுகியதால் இது மிக தெளிவாக வருவாய்க்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறார்கள் அறுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் என்று மிக தெளிவாக அந்த ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிட்டு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். ஒரு மிகச்சரியான தீர்ப்பு, மிகச்சரியான நேரத்தில். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சர்க்காரியா கமிஷனிலிருந்து தப்பிக்கொண்டே வந்தவர்கள் கடைசியில் பொன்முடியினுடைய இந்த இடத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதுதான் இந்த நீதிமன்ற தீர்ப்பிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம். இதை அவர்கள் அணுகு அணுகுவதற்கு, சட்ட ரீதியாக அணுகுவதற்கு அந்த அடிப்படையில் தான் அவர்கள் சொல்ல வேண்டும். நீதிபதியினுடைய முடிவு எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டுமே ஒழிய ஒருதலை பட்சம் என்று சொல்வதெல்லாம் இவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக சொல்லுகின்ற வார்த்தைகள். மிக தெளிவான ஃபைண்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எந்த இடத்துல நீங்க வந்து ஜட்ஜுடைய அந்த ஃபைண்டிங் வந்து நாம குறைச்சு சொல்ல முடியும், அல்ல தீர்ப்புல ஏதோ குறை இருக்கிறதா நாம சொல்ல முடியும். அவர் மிக தெளிவாக அட்டவணை அட்டவணையாக பட்டியலிட்டு இவர்களுடைய வருவாய் எது, அமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன் எவ்வளவு சொத்து சேர்த்திருந்தார்கள், பொறு அமைச்சரான பிறகு எவ்வளவு சொத்து சேர்ந்திருக்கிறது, அதில் அவர்கள் நியாயமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற வருவாய், அரசிய விவசாயத்திலிருந்து பெறப்பட்ட வருவாய் என அனைத்தையும் கணக்கிட்டு அது போக மீதம் இருக்கிற அந்த வருவாய் அவர்களுடைய அந்த நியாயமான வருவாய்க்கு அதிகமாக இருக்கிறது, அபரிமிதமாக இருக்கிறது என்பதன் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தால் அதை மேல்முறையீட்டு நீதிமன்றம், அதாவது உயர் நீதிமன்றமோ மேல்முறையீடு அதிகாரம் பெற்ற நீதிமன்றங்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் சொல்வதை போல நீதி இரு சட்டமும் நீதித்துறையும் இருந்தால் ஒரே ஒரு கோர்ட்டு போதுமே சார். எதுக்கு சார் அப்பீல் கோர்ட்ஸ் எல்லாம் தேவை? எதுக்கு உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மேல்முறையீடுகள் எல்லாம் வச்சிருக்காங்க?
ம்
இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது என்றுதானே. அதற்கும் மேலாக இப்ப இந்த வழக்கு இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை என்று சொன்னால், இதற்கு முன்னாடி உள்ள தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வழக்கை இன்னும் அவர்களுடைய எந்த மெத்தடாலஜியை ஆஹ் பயன்படுத்தி இது போன்ற விடுதலை பெற்றதென்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அந்த அப்பீல் வழக்குல சொன்னார். சுவமோட்டோ எடுத்தார் இல்லையா?
ம்
அப்ப இந்த ஒரு வழக்கு மட்டுமல்ல இவர் மீது, இவர் மீது இன்னொரு காலகட்டத்தில் அமைச்சராக பதவியேற்ற தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த வழக்கு இப்போதுதான் அப்பீல் ஸ்டேஜுக்கே வந்திருக்கு. அதுவும் அவசர அவசரமாக ஓய்வு பெறுவதற்கு முன்பு ஒரு நீதிபதி கொடுத்தார். அந்த நீதி அதில் வழங்கப்பட்டிருக்கின்ற ஆவணங்கள் அதை படித்து ஒரு நபர் கிரகித்துக் கொள்வதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? ஆனால் இவ்வளவு விரைவாக நீதி ஜட்ஜ்மெண்டே கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று அந்த ஆனந்த் வெங்கடேசன் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார். அதை இவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் கேட்டார்கள். உச்ச நீதிமன்றம் ஆனந்த் வெங்கடேசன் போன்ற நீதிபதியை பெறுவதற்கு இந்த ஜுடிஷியரி தவம் செய்திருக்க வேண்டும் என்கின்ற வகையிலே நீதிமன்றம் வழங்கியது. அப்படிப்பட்ட நபர் மீதுதான் இந்த உயர் நீதிமன்றம் இந்த தண்டனையை வழங்கி இருக்கிறது. அதே உச்ச நீதிமன்றம் அந்த இவரை பற்றி தெரிந்தவர்கள் இந்த அக்யூஸ்டை பற்றிய அவருடைய நடத்தை பற்றிய நீதிமன்றத்தை எப்படியெல்லாம் வளைத்து நீதி பெறுகிறார்கள் என்று அவர் மீது விமர்சனம் வைக்கப்பட்டவருடைய இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லுகிற போது அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அந்த நியாயம் கிடைக்கும். மிக தெளிவாக இந்த நீதிபதி இந்த வழக்கில் தண்டனை இது என்று சொல்லிவிட்டு அதற்கான ஆஹ் முப்பது நாள் கால அவகாசம், அதாவது சிறையிலே அவர்கள் சென்று தங்களை ஒப்படைப்பதற்கு முப்பது நாட்கள் காலம் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு தேவையான வழிகள், வேலைகள் வேற ஏதாவது இருந்தா எல்லாத்தையும் முடிச்சிட்டு முப்பதாம் தேதி முப்பது நாட்களுக்குள் சிறையில போய் அமருங்க. உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுக்கவில்லை என்றால் அது தொடரும், கண்டினியூவா உள்ளதுதான் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமை இவர்களுக்கு வாய்ப்பு முழுவதுமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. ஏன் என்று சொன்னால் சட்டத்தின் க உதவி கொண்டு இதுவரை தாங்கள் தப்பித்துக் கொண்டிருந்தவர்கள், அதாவது ஆஹ் சீனியை வந்து எறும்பு தின்று விட்டது, அச்சீனி வைத்திருந்த சாக்கை கரையான் தின்று விட்டது என்று அதை நிரூபிக்க முடியாத வகையில் பொய் சொல்லி தப்பித்தவர்கள் இன்றைக்கு அவர்கள் கொடுத்த வழக்கிலே இன்னும் சொல்ல போனால் இந்த திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த சட்டம் தடுப்பு லஞ்ச தடுப்பு சட்டமே ஏற்படுத்தப்பட்டது. அது அதனுடைய பெரும் நோக்கம் அதிமுக காரர்களை, அதிமுக கட்சியை சார்ந்தவர்களை ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் கொண்டு வந்து அமர்த்த வேண்டும் என்பது கூடுதல் நோக்கமாக திமுகவிடம் இருந்தது. அவர்கள் விரித்த வலையில் இன்றைக்கு ஒவ்வொருவராக விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உண்மைக்கு என்றைக்கும் அந்த சக்தி இருக்கும், உண்மைதான் வெல்லும். இவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது. இன்னும் தொடர்ந்து இது போன்ற வழக்குகளில் இருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற ஒரு நீதி தண்டனையை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நீதிமன்றம் எந்த வகையிலும் இது போன்ற அதிகார வர்க்கத்திற்கு ஒத்து போகாது என்பது சொன்ன ஒத்து போகாது என்பதற்கு இந்த நீதிமன்றம் ஒரு ஒரு சான்றாக இருக்கிறது. எப்படிப்பட்டவரும் தப்பு செய்தால் நிச்சயமாக தண்டனை பெற வேண்டும் என்பதும் இதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு பாடம். திமுகவினுடைய இயல்பான குணம் இப்போது வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் விரைவாக ஒட்டுமொத்தமாக அவர்கள் குழுவே வெளிப்படும். அதனால் தான் என்னவோ விரைவாக ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வீட்டிலிருந்து இன்னொரு அரசியல்வாதியை தவா தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு கோடிட்டு பார்க்க வேண்டியது இருக்கிறது.